GMK Novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் Visiri, அத்தியாயம் 7 மற்றும் 8. ரிஷி பதறிப்போயிருந்தான். மஹீரா எப்படி இருக்கிறாள் என்று அறிந்து கொள்ள நிறைய முறை கருணாவுக்கு அழைத்து விட்டான். அவரோ இருந்த பரபரப்பில் அழைப்பை கவனிக்க தயாராக இல்லை. மகி பயந்து அதிர்ச்சியில் மயங்கிவிட்டாள் என்றும் அவளுக்கு நல்ல ஓய்வு தேவை என்றும் டாக்டர் கூறிவிட அவளை இல்லம் அழைத்து வந்து ஓய்வில் இருக்க சொல்லிவிட்டு சென்றார் டைரக்டர். கருணா வெளியே செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு உள்ளே வர மகி ஹாலில் அமர்ந்திருந்தாள். அவ்வளோ பயமாவா இருந்தது அந்த ஹீரோ மூஞ்சு? மாவு தானே அப்பி இருந்தாங்க. அந்த ஹீரோ பாவம் மகிமா. கருணா கேட்க, அச்சோ எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணாதீங்க. அந்த வெளிச்சமே இல்லாத இடத்துல அவனை திரும்பி பார்த்ததும் அவன் மூஞ்சிக்கு மட்டும் வெளிச்சம் வச்சு பேய் மாதிரி சிரிச்சா எனக்கு பயம் வராதா? அவன் பேய் வேஷம் போட்டிருக்கான், பேய் மாதிரி தானே சிரிப்பான், அதுக்கு அலறி பயந்து போகணுமா? கிண்டல் பண்ணாதீங்க அங்கிள், ஏதோ பயந்துட்டேன். உன்னை விட ஒருத்தன் நியூஸ் பார்த்து பயந்து போயிருக்கான் தெரியுமா? கருணா கேட்டுவிட்டு சிரிக்க, யாரு, ரிஷியா? மகி சரியாக சொல்ல, அவனேதான். எவ்வளோ ஃபோன் பண்ணியிருக்கான் தெரியுமா? பேசுறியா? யார் ஃபோன் காலும் பேச வேண்டாம், ரிஷி கூட மட்டும் பேசிடு, பாவம் பையன் பயந்து போயிருக்கான். மகி அவனுக்கு அழைப்பு தர அவன் அறையில் உணவு கூட உண்ணாது அவளை மருத்துவமனை அழைத்து செல்லும் காட்சியையே பார்த்து கொண்டிருந்தான். கருணாவின் எண்ணை பார்த்ததும் எடுத்து பேசியவன், ஹலோ, என்னாச்சு சார் மகிக்கு? ஏன் மயக்கம்? இப்ப எப்படி இருக்கா? ரிஷி படபடப்பாய் கேட்க, நான் நல்லா இருக்கேன் ரிஷி, எதுக்கு இந்த பதட்டம் பயம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க மகி சொல்லவும், ஏய் மகி, உன்னை மயக்கமா பார்த்ததும் எனக்கு உயிரே இல்லை தெரியுமா? என்னாச்சு? இப்ப எப்படி இருக்க? எங்க இருக்க? எனக்கு உன்னை இப்பவே பார்க்கணும். முடிஞ்சா வீடியோ கால் வா, இல்லை நான் நேரில் வரேன், எங்கேன்னு சொல்லு ப்ளீஸ். அவன் கேட்கவும் மகி வீடியோ கால் செய்துவிட்டு நடந்த அனைத்தையும் சொல்ல அவள் முகம் பார்த்து பின்தான் அவனுக்கு நிம்மதி வந்தது.
ரொம்ப பயந்துட்டியா? பூஜை ரூம்ல போய் உட்காரு கொஞ்ச நேரம், நல்ல வைப் கிடைக்கும். உன்னை யார் இந்த படத்துல நடிக்க சொன்னாங்க? புது முயற்சின்னு சொல்லி எப்படி பயந்துருக்கே பாரு. அப்புறம் தனியா இருக்காத, உஷா அக்காவை உன் கூட தூங்க சொல்லு. தூக்கம் வரலனா கால் பண்ணு, சரியா? இப்ப சாப்பிட்டியா? நீ ஏன் இப்படி இருக்க ரிஷி? நான் ஒன்றும் குழந்தை இல்லை, நானே என்னை பார்த்துப்பேன். நீ தான் என்னை விட பயந்து போன மாதிரி இருக்க. நீ போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. தெரியல, ஏதோ சொல்ல முடியாத பதட்டம். அதை விட உன்னை நீ பார்த்துப்பியா? அதான் தெரியுதே உன்னை நீ பார்த்துக்கிற லட்சணம். என்னை விட 3 வயசு சின்ன பொண்ணு நீ. வாய் மட்டும் நல்லா பேச தெரியுது உனக்கு. ஆனா பாரு, அலறி மயங்கி விழுந்துட்டு வந்திருக்க. ரிஷி சொல்லவும், சரி நீ சொல்றத செய்கிறேன், போதுமா? நான் உன் குரல் கேட்ட அப்புறம்தான் சமாதானமாகி இருக்கேன். அம்மா கூட திட்டினாங்க, உனக்காக இறால் பிரியாணி செஞ்சிருக்கேன், நீ சாப்பிடாம இப்படி யாருக்காகவோ கவலைப்பட்டுட்டு இருக்கியேன்னு. அவ வெறும் நடிகை, அவளுக்காக இப்படி ஓவர் ஃபீலிங் எதுக்குன்னு. ஆனால் எனக்கு தானே தெரியும் நீ எனக்கு யாருன்னு. அப்புறம் உன் டயட்டீஷியன் தர 2 ரொட்டியை மட்டும் தின்னுட்டு அரை வயிறாக தூங்காத. என்ன மாதிரியே நல்லா சாப்பிட்டு படு, நல்லா தூக்கம் வரும். நல்லா தூங்கி எழுந்தா எல்லாம் சரியாகிடும். எனக்கு உடம்பு வைக்கும் தெரியுமா? அதுவும் ராத்திரி பிரியாணியா? நான் அவ்வளோதான். மகி மறுப்பாக சொல்ல, அதான் தினம் 1 மணி நேரம் ஜிம்ல தானே இருக்க, ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. இவ்வளோ கஷ்டமும் எதுக்க? சாப்பிட தானே. இஷ்டம் போல சாப்பிட்டு நல்லா உழைச்சி நிம்மதியாக தூங்கணும். அவ்வளோதான் லைஃப் கோல் எனக்கு. சரி சாப்பிட்டு தூங்கு, குட் நைட். ரிஷி அழைப்பை முடிக்க மகீரா எழுந்து சமையலறை சென்றாள். அவளை பார்த்ததும் செஃப் என்ன என்று கேட்க, எனக்கு மலபார் ஃபிஷ் பிரியாணி வேணும், கூடவே பார்மசான் ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் டின்னருக்கு செய்யுங்க. மகி சொல்ல தலைமை சமையல்காரர் அனைவரையும் வேலை வாங்க தொடங்கியிருந்தார். நீண்ட நாளுக்கு பின் அவள் உண்ணும் அதிக கலோரி உள்ள உணவு அது. ஆனால் இன்று சாப்பிட மனம் தூண்டியது, அதுவும் இரவு நேரத்தில். காரணம் ரிஷி. அவளை சுத்தம் செய்து வந்தவள் கொஞ்ச நேரம் காத்திருக்க அவளின் அறைக்கே உணவு வந்தது. உணவை எடுத்து வாயில் வைக்கவும் நாக்கில் எச்சில் ஊற ஆரம்பித்திருந்தது. அவளின் அலைபேசியில் படம் எடுத்து அவனுக்கு அனுப்பி வைத்தாள். அத்தனையும் மறந்து வயிறு நிறைய உண்டு அது செரிக்க கொஞ்சம் நடந்து அவனுக்கு இரவு வணக்கமுடன் நன்றி கூறினாள். ரிஷி அழைத்தான் இப்போது.
செம்ம சோறு போல, சும்மா பிகு பண்றது சாப்பிட. நீ எல்லாம் எதுக்கு டயட் இருக்க? உங்ககிட்ட என்ன இருக்கு? Already zero belly. சத்தியம் பண்ணி சொல்லு, உனக்கு இப்போ மனசு ஃபுல்லாக இருக்குதானே? ரிஷி கேட்க, ஆமாம் மனசு நிம்மதியாக இருக்கு. இப்போ படுத்தா உடனே தூங்கிடுவேன், அவ்வளோ ஃபுல். மகி சொல்ல, எல்லா நேரமும் கவலைக்கு மருந்து சாப்பாடு கிடையாது. அப்படி எல்லா நேரமும் கவலைக்கு சாப்பிட்டோம் குண்டு தான் ஆகும், தேவையில்லாத மன அழுத்தம் தான் வரும். ஆனால் இந்த மாதிரி நெகட்டிவ் வைப் கிடைச்சா கண்டிப்பாக நல்லா சாப்பிடணும். முடிஞ்சா நல்ல பாட்டு கேட்டு தூங்கு. ராத்திரி தூக்கம் வரலனா எனக்கு கால் பண்ணு, நான் கதை சொல்கிறேன். ரிஷி சொல்ல, thanks ரிஷி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் என் அப்பா கூட இருக்கிற ஃபீல். உன்ன மாதிரி தான் அவரும் பேசுவார். நல்ல உழைப்பு, ருசியாக சாப்பாடு, நிம்மதியாக தூக்கம், இது போதும்னு அடிக்கடி சொல்வார். பணம் இருந்தாலும் ஆடம்பரம் அவருக்கு கொஞ்சம் கூட இல்லை. நீயும் அப்படிதான். Thanks and love you Rishi. இப்போதான் உன் முகம் பார்க்க தெளிவாக இருக்கு, உன் கண்ணு பேச ஆரம்பிச்சிருக்கு, எனக்கு நிம்மதி வந்திருக்கு. லேசாக உன் கண்ணில் தூக்கம் தெரியுது, தூங்கு. ரிஷி சொல்ல, ரிஷி எனக்கு கதை சொல்றியா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ப்ளீஸ்? அவள் முகம் சுருக்கி கெஞ்ச ரிஷி சரி என்று தலையாட்டியிருந்தான். மகி அவளின் அலைபேசியை அதன் ஸ்டாண்ட் மேலே வைத்துவிட்டு படுத்துக்கொண்டாள். ரிஷி கதை சொல்ல மகி உம்கொட்டி கொண்டே கண்கள் சுருகி தூங்கியிருந்தாள். உணர்வு காட்டும் அவளின் முகம் அமைதியாகி உணர்வற்று இருக்க இவனோ உறங்கும் அவளை ரசித்து கொண்டிருந்தான். ரிஷி, தூங்கலையாடா நீ இன்னும்? இவ்வளோ நேரம் என்ன பண்ற? சுரேகா அவன் அறையில் விளக்கு எறிவதை பார்த்துவிட்டு வந்து கேட்க அவரை பார்த்து வாயில் விரல் வைத்து, ஒரு வீடியோ கால் முடிச்சுட்டு தூங்குறேன், குட் நைட். அவன் பதில் கொடுக்கவும் வாயிலில் நின்றிருந்த சுரேகா சரி என தலையாட்டி சென்றுவிட திரையில் தெரியும் அவளை பார்த்து ரசித்துவிட்டு அழைப்பை முடித்தான். மனம் ஏதோ மயக்கத்தில் இருந்தது. அவளையே மீண்டும் மீண்டும் சுற்றி வந்தது. அவள் உறங்கிவிட்டாள். அவளை நினைத்து இவன் உறங்கதான் நேரமானது. காலை எழுந்ததும் கைகள் அலைபேசி தேட அவளின் குறுஞ்செய்தி வந்திருந்தது. இவனும் பதில் அனுப்பிவிட்டு எழுந்து அவன் வேலையை பார்க்க சென்றான். அதன்பின் அடிக்கடி வீடியோ கால். ஒருமுறை ரிஷி அவன் தம்பி ரித்விக்கை மகியிடம் அறிமுகம் செய்ய பார்த்த அவனோ இன்ப அதிர்வில் கத்திவிட்டான். மகி சிரித்து பேச ரித்விக்கும் பேசினான். அவனிடம் இவர்களின் நட்பை பற்றி சொன்ன அவள் யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டாள். விகாஷை அறிமுகம் செய்து வைத்தாள் மகி.
மஹீரா நடித்த அந்த பேய் படத்தில் ஹீரோ முகம் பார்த்து ரிஷியே அன்று இரவு சரியாக தூங்கவில்லை. அவள் நேரில் எப்படி பயந்து இருப்பாள் என்று நினைக்க ஒரு புறம் சிரிப்பும் ஒரு புறம் பாவமாகவும் தோன்றியது. மகி ஓய்வில் இருந்த நேரம் கருணாகரன் அவளிடம் கேட்ட கேள்வியில்தான் ரிஷியை முதல் முறை உணர்ந்தாள். தான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவளுக்கு புரிந்தது. ரிஷபன் பத்தி என்ன நினைக்கிற மகி? நல்ல ஃப்ரெண்ட். அப்புறம் என்ன அங்கிள்? அப்புறம் ஒன்றும் இல்லை. இல்லைம்மா, நீயே உன் வட்டத்துக்குள்ள அனுமதி தந்திருக்கிற முதல் ஆண். எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு. விசாரிச்சு பார்த்ததுல ரொம்ப நல்ல குடும்பம், நல்ல பையன். உனக்கு விருப்பம் இருந்தா பேசலாமா? கருணா கேட்க, அச்சோ அதெல்லாம் இல்லை, எனக்கு அவரை பிடிக்கும், நாங்கள் நல்ல நண்பர்கள், அவ்வளோதான். மகி மறுக்க, இல்லைம்மா, அவன் கதை சொல்லி தூங்க வைக்கிறான். தினம் அவனோட பேசிதானே உன் நாள் ஆரம்பிக்குது. அவனும் நாள் தவறாம எல்லா நாளும் உன்னோட பேசுகிறான். வீட்டில் உள்ளவங்களுக்கு அவனை அறிமுகம் பண்ணியிருக்க. அதான் கேட்டேன் உங்களுக்குள்ள காதலான்னு. கருணா கேட்கவும் மகி பதில் சொல்லாது அமர்ந்திருந்தாள். அவளையே பார்த்துவிட்டு கருணாகரன் வெளியில் சென்று விட்டார். அவளோ ரிஷபனை முதல் முறை உணர ஆரம்பித்திருந்தாள். Visiri அத்தியாயம் 8. மகி அப்போதுதான் உணர்ந்திருந்தாள். அவனின்றி இப்பொழுது அவளுக்கு பொழுது விடிவதில்லை. இதுவரை எந்த ஆணோடும் இத்தனை நெருக்கம் இல்லை. நவீன் கூட ஒரு அளவுக்கு தான் தன்னை நெருங்க முடியும். காலை அவன் குறுஞ்செய்தி அனுப்பாது போனாலும் இவள் அனுப்பிவிடுவாள். அதே போல இரவு அவனோடு வீடியோ கால் பேசி சில நாட்கள் அவன் கதை சொல்லிதான் தூங்கியிருக்கிறாள். எதை பகிர வேண்டும் என்றாலும் அவனைத்தான் மனம் முதலில் தேடுகிறது. இது ஏன் எப்போது என்னுள் ஒன்றி போனான்? இதுவரை என் உடன் பிறந்தவர்களன்றி யாரும் பார்க்காத என் அறையை அவன் பார்த்திருக்கிறான். முதல் சந்திப்பிலேயே அவனிடம் ஈர்ப்பு வந்தது உண்மைதான். அவனின் கண் பார்த்து பேசும் கண்ணியம், அந்த கண்ணியம்தானே என்னை அவனிடம் அழைத்துச் சென்றது. அவளை யாரும் திட்டினால் இவனுக்கு வந்த வருத்தமும் கோபமும் தான் என்னை அவன் பக்கம் இழுத்தது. கடைசியாய் எனக்காக தவித்த அவனின் தவிப்பில்தான் அவனிடம் நெருக்கம் உணர்ந்தேன். என் வட்டத்தினுள்ளே அவன் வந்ததே அப்போதுதான். அவனிடம் சரண் புகுந்துவிட தோன்றியது அப்போதுதான். என்னை குழந்தை போல தாங்கும் அவனை எப்படி வெறுப்பது? நான் தேடி ஏங்கும் அன்பு அவனிடம்தான் இருக்கிறது. ஆனால் அவனின் Visiri, என் நண்பன் என்ற இடத்தில் இருப்பவன். அவனுக்கு என் மீது இருப்பது காதலா? இல்லையே, இது என் ஈர்ப்பு. நான் அன்புக்கு ஏங்கிக் கொண்டு இருந்த நேரத்தில் கிடைத்த அவனின் ஆறுதலை, நட்பை காதல் என்று எண்ணிக்கொள்கிறேன் போல. ரிஷபன் தன்னை ஒரு நடிகையாகத்தான் பார்க்கிறார். அவர் என் Visiri, நான் அவரின் விருப்ப நாயகி. அவ்வளவுதான். எங்களின் நட்பும் அவ்வளவுதான். அவரின் கண்ணியம், உண்மையான அன்பும் அக்கறையும் தான் அவரின் நட்பை நான் ஏற்க காரணம். வேறு ஒன்றும் இல்லை. ரிஷபனை தான் இப்படி நினைப்பது அவருக்கு தெரிந்தால் என்னை என்ன நினைப்பார்? இது எத்தனை பெரிய தவறு! என் விருப்பம் போல நடக்க இது ஒன்றும் நான் நடிக்கும் படம் அல்லவே, வாழ்க்கை. மகி அவளுக்குள்ளே கேள்வி கேட்டு குழம்பிக் கொண்டிருந்தாள். இனி அவனை கொஞ்சம் விலக்கி வைக்க வேண்டும் என்று எண்ணும் போதே நெஞ்சம் முரண்டு பிடித்தது. அதன் பின் வந்த நாட்களில் அவளுக்கு வேலை அதிகம் என்பது போல காட்டிக்கொண்டு அவனை தவிர்த்து பார்த்தாள். தவிர்க்கும் போதெல்லாம் அவளுக்கே வலித்தது. ரிஷபன் இங்கே விடை தெரியாது தவித்து போனான். இதுவரை இல்லாத ஏதோ ஒரு வலி. அவளின் திடீர் ஒதுக்கம் அவனை காதலை உணர செய்திருந்தது. என்ன இழந்தோம் என்று யோசிக்கும் போதெல்லாம் அவன் கண்முன்னே வந்து போனாள் மகி. அவள் முகம் பார்க்க ஏன் இந்த தடை? என் எண்ணமெல்லாம் அவளே இருக்க காரணம்தான் என்ன? மகி அவளை மிக பிடிக்கும். காரணம் திரையில் அவன் பார்த்த நொடியே ஈர்த்த அவளின் கண்கள்தான். எல்லோரையும் போல அவள் ஒரு நடிகை என்று ஒரு வியப்பும் அவள் மேல் ஒரு பிரமிப்பும் இருந்தது உண்மை. ஆனால் நேரில் அதையெல்லாம் தாண்டி அவளின் எளிமைதான் என்னை அவளிடம் மீண்டும் மீண்டும் பேச தூண்டியது. அவள்தான் அழைத்தாள். ஏன்? ஆனால் அவளின் அந்த அழைப்புதானே அவளை என்னுடன் நட்பில் இணைத்தது. அன்று அவள் மயங்கி விழுந்த போதுதான் அவள் மீது எனக்கிருக்கும் அன்பு தெரிந்தது. அவள் முகம் பார்க்கும் வரை நான் கொண்ட தவிப்பு யாருக்கு தெரியும்? அவளின்றி அசைய மறுக்கும் எந்த அகிலம் பற்றி அவளுக்கு எப்படி சொல்வது? எதற்கு இந்த பிரிவு? ஏன் இந்த தடை? கதை பேசும் உன் கண்களை காண எப்போது முடியும்? நீதான் வேண்டும் என்று கேட்கும் மனதை அடக்க வழிதான் என்ன? ஒருவேளை நம் காதலை நீயும் உணர்ந்து விட்டாயா? எது உன்னை என்னிடம் வர தடுக்கிறது? நான் வெறும் Visiri என்றா? இல்லை பணமா? பணத்தை பார்க்கும் பெண் நீ இல்லையே. ரிஷபன் அவளின் நினைவில் அமர்ந்திருக்க அவன் பிஏ வந்தான். அவனின் மீட்டிங் பற்றி கூறி இன்னும் அரை மணி நேரம்தான் இருக்கிறது என்று அவனை அதற்கு வர சொல்லி நினைவுபடுத்திவிட்டு சென்றான்.
அடுத்த நிமிடம் அவனுக்கு அழைப்பு வந்தது புது எண்ணிலிருந்து. பேசியது மஹீரா. இல்லை இல்லை, கதறி அழுதிருந்தாள். ரிஷி அடித்து பிடித்து கொண்டு எழுந்தான். அந்த நொடியிலிருந்து அவன் செல்கள் எல்லாம் தீப்பற்றி கொண்டது. அவளை சென்று ஆற தழுவிதான் அணையும் அந்த தீ. அவள் சொன்ன ஹாஸ்பிட்டல் வந்து சேர அதற்குள் ஹாஸ்பிட்டல் வாசலில் பெருங்கூட்டம். அவளின் பவுன்சர்கள் உதவியோடு ஒரு டாக்டரின் அறை உள்ளே அமர்ந்திருந்தாள். இவனை பார்த்ததும் கட்டி அணைத்து கதறிவிட்டாள். ஒன்றும் இல்லை மகிமா, கருணா சாருக்கு ஒன்றும் ஆகாது, அழாத. நீ அழுது அவரை வழி அனுப்பி வைக்க வேண்டாம், கொஞ்சம் தைரியமாயிரு. உன் நெகட்டிவ் வைப் அவருக்கும் போகும், நல்லபடி வருவாரு, அதை மட்டும் யோசி. ரிஷி சொல்ல, நல்லா தான் ரிஷி இருந்தார். என்னோட பேசிட்டு இருக்கும்போதே சட்டுன்னு மயங்கிட்டார். அவர் எனக்கு இன்னொரு அப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒன்றும் இல்லை, சரியாகிடுவார், உட்காரு, கொஞ்சம் தண்ணி குடி. ரிஷி சொல்ல கொஞ்சம் தண்ணீர் குடித்தாள். அவன் நெஞ்சில் சாய்ந்து அழுபவளை பார்த்து இவன் கண்களும் நீர்கோர்க்க அவன் சட்டையை ஈரம் செய்து கொண்டிருந்தாள் மகி. இருவரும் அதே நிலையில் இருந்தனர். அவள் அழுகை கொஞ்சம் சரியாக அவளுக்கு மீண்டும் தண்ணீர் தந்து அமர்த்திவிட்டு மருத்துவரை பார்க்கச் சென்றான். ஆனால் அதற்குள் கருணாகரன் அவர்களை விட்டு பிரிந்திருந்தார். கொஞ்சம் அழுகையை அடக்கியிருந்தவள் மீண்டும் கதறியதில் ரிஷியும் அழுதுவிட்டான். அவனிடம் அத்தனை அன்பாக பேசும் மனிதர், அவளுக்கு அரணாக இருந்தவர், இன்று அவளை தனியே விட்டு சென்று விட்டார். விகாஷ் மித்ரா வீட்டில் விஷயத்தை சொல்லி அழைத்து வந்திருந்தான். அங்கே மித்ராவும் அழ அவளின் அன்னையோ மயங்கி விழுந்து விட்டார். அவரின் உடலை பார்த்து மகி இன்னும் அழ, ரிஷி, பின்வாசல்ல உன் கார் கொண்டு வந்து நிறுத்த சாவியை கொடு. மகிய வீட்டுக்கு கூப்பிட்டு போ. நான் வர்ற வர அவ கூட இரு. நான் மித்ரா வீட்டுக்கு போய் எல்லாம் முடிச்சுட்டு வரேன். கவனம், வெளியே மீடியா தாண்டி போக பவுன்சர்ஸ் உதவி பண்ணுவாங்க. விகாஸ் கூற, சரி நான் பார்த்துக்கிறேன். மகி அங்கே வர வேண்டாமா? ரிஷி கேட்க, அவளை அங்கே கூப்பிட்டு போக முடியாது, நேராக மின்மயானம் தான் கூப்பிட்டு வரணும், அதான் சேஃப்டி. ஓகே ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன் ரிஷி சொல்லியிருந்தான். ரிஷி அவன் காரை பின்வாசல் கொண்டு வந்து நிறுத்த சொல்ல அவன் கார் பின்னே வந்ததும் பவுன்சர்கள் உதவியோடு அவளை அழைத்து கொண்டு மகியின் இல்லம் கிளம்பினான். அழுது மயங்கி சோர்ந்து போய் அவன் தோளில் சாய்ந்து கொண்டு வந்தவளை பார்த்து இவனுக்கு உள்ளே தவிப்பு அதிகமானது. அவள் இல்லம் வந்து அவளை வீட்டின் உள்ளே அழைத்து செல்ல கண் திறந்து பார்த்தவள், இங்கே ஏன் வந்த ரிஷி? அங்கே கூப்பிட்டு போ. கருணா அங்கிளை பார்க்கணும். இனி பார்க்கவே முடியாது ரிஷி. எனக்கு அப்பாவா புத்தி சொல்ல இருந்த ஒருத்தரையும் இழந்து நிற்கிறேன். எனக்கு அங்கே போகணும், கூப்பிட்டு போ. என் கூடவே இரு ப்ளீஸ். வா போகலாம். போகலாம், நான் கூப்பிட்டு போகிறேன். இப்போ வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரம் போகட்டும். ரிஷி பொறுமையாய் சொல்ல அவளோ அவனின் பேச்சையெல்லாம் கேட்கும் மனநிலையில் இல்லை. அழுது அழுது மீண்டும் மயங்கி விழுந்து விட்டாள். அவசரமாக டாக்டரை அழைக்க அவர் வந்து அவளுக்கு கருணாவின் இழப்பு அதிர்ச்சி என்றும் அதனால் வந்த மயக்கம் என்று ஓய்வெடுக்க வேண்டும் என்று கூறிவிட்டார். விகாஷ் அழைக்கும்போது அவள் மயக்கம் தெளியாது இருக்க ரிஷியை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு அவனே அனைத்தும் பார்த்து கொண்டான். காலை 11 மணிக்கு அவன் இவளை பார்க்க வந்தது. மணி இப்போது இரவு 10:30. விகாஷ் வர அவளிடம் எடுத்து கூறி குளித்து வர சொல்லி பிரெட் மற்றும் பால் தந்து உறங்க வைத்திருந்தான் ரிஷி. காலையில் வந்து பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு மனமே இன்றி அவளை விட்டு பிரிந்து இல்லம் கிளம்பினான். வீட்டின் பின்வாசல் வழியே குளித்து வந்தவனை சுரேகா கோபத்தோடு பார்க்க ரிஷி தலைகுனிந்து நின்றிருந்தான். மீட்டிங் இருந்தது மறந்து போயிடுச்சுல்ல? எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தொழிலை எடுத்து நிறுத்தினேன் தெரியுமா? நம்ம மாப்பிள்ளை எதிரில் வரும்போதே அவரை கூட பார்க்காம எங்க அவசரமா ஓடி போன? இவ்வளோ நேரம் ஒரு ஃபோன் இல்லை, எத்தனை மிஸ்டு கால் இருக்குன்னு கூட பார்க்கல போல. எங்க தாண்டா போன? என்னதான் பண்ணிட்டு இருக்க? உன் மனசுல என்ன நினைப்பு இருக்குன்னு சொல்லு. இந்த தொழில் பிடிக்கலன்னா சொல்லு, வேற வச்சு தரேன். என் மான மரியாதை எல்லாம் போகுது ரிஷி. கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையா? எங்க போறோன்னு கூடவா சொல்லக்கூடாது? அப்படி என்ன முக்கியமான வேலை? ஏன் ஒரு ஃபோன் கால் கூட எடுக்கல? எவ்வளோ பயந்து போயிருந்தேன் தெரியுமா? பதில் சொல்லுடா. சுரேகா கேட்க ரிஷி விளக்கம் சொல்ல அதனை எல்லாம் ஏற்க முடியவில்லை. அவன் நண்பன் ஒருவனுக்கு ரத்தம் தர சென்றதாக கூறி அவன் இறந்துவிட்டான் என்று சொல்ல சுரேகா அமைதியாகி இருந்தார். ஆனால் அடுத்த நாள் காலையில் சுரேகா காதுகளுக்கு அவன் எங்கு சென்றான் என்ற விஷயம் வந்துவிட ரிஷி முதல் முறை தன்னிடம் பொய் சொல்லி இருப்பதைக் கண்டு சுரேகா மனமுடைந்திருந்தார். ரித்விக்கை உடனடியாக தொழிலில் உதவிக்கு சேர்ந்து கொள்ள சொல்லி அண்ணனின் அருகில் இருக்கும்படி செய்தார். அத்தியாயம் 7 மற்றும் 8 நிறைவு பெற்றது. பிரபலங்களா இருந்தாலும் உயிரிழப்புன்றது எல்லா சாதாரண மக்களை போல அவங்களுக்கும் அது வலி தானே. அந்த நேரத்துலையும் அவங்கள தொந்தரவு பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.